மிகப்பெரிய பெரிய யாருக்கு கொடுக்கப்படும் வறுமைகள் மகாமு இப்ரா மக்காமு மகாமு அஹ்மத் அல்லாஹு அலகியவ செல்லம் அல்லாஹுடைய தூதருக்கு கொடுக்கப்படக்கூடிய ஷெஃபாத் ஷெஃபா அத்துல் உன்மா மகத்துவமிக்க ஷெஃபாத் நாம் எல்லாம் அறிந்த ஹதீஸ்துதான் எல்லா மனிதர்களும் யாரிடத்தில் வருவார்கள் ஆயதம் அலிகிசலாம் அதற்கு பிறகு இப்ராஹிம் அதற்கு பிறகு மூச அதற்கு பிறகு ஈசா எல்லோரும் என்ன சொல்லுவார்கள் அவர்க அவர்களுடைய பாவங்கள் நினைவுகூர்ந்து யா நஃப்சி யா நஃப்சி இறைவன் இன்றைய தினம் கோபத்தோடு இருக்கிறான் இது போன்ற கோபத்தை இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை இதற்கு பின்னாலும் அல்லாஹ் இருக்கப் போவதில்லை யா நஃப்சி யா நஃப்சி என் நிலமை என் நிலமை இறுதியாக முஹம்மது ரசூல்ல்லாஹ் சொல்லலாகளி எல்லா மனிதர்களும் தூதர் முஹம்மதை சந்திக்க வருவார்கள் அல்லாஹ்னுடைய தூதர் அந்த மக்களை பார்த்தவுடன் ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் சுஜூதில் விழுந்து விடுவார்கள் அல்லாஹுவை அழைப்பார்கள் அல்லாவை புகழ்வார்கள் அந்த புகழ்ச்சியின் வார்த்தைகளை இந்த உலகத்திலும் மறுமையிலும் யாரும் உச்சரித்து இருக்க மாட்டார்கள் அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பான் அல்லாஹ் அந்த அழைப்பிற்கு பிறகு அந்த அழுகைக்கு பிறகு அல்லாஹ் அழைப்பான் தூதரே தலையை உயர்த்துங்கள் கேளுங்கள் கொடுக்கிறேன் சிபாரிசை ஆரம்பம் செய்யுங்கள் சிபாரிசை ஏற்றுக்கொள்கிறேன் தூதர் சிபாரிசை ஆரம்பம் செய்வார்கள் அல்லாஹ் என் சமூகம் என் சமூகம் அல்லாஹ் சிபாரிசு சிபாரிசை ஏற்றுக்கொண்டு சொர்க்கம் நுழைந்ததற்கு பிறகு வாய்ப்பளிக்கப்படும் மீன்களுக்கு சிபாரிசு செய்வதற்கு மீன்கள் சிபாரிசு செய்வார்கள் எங்க நுழைந்த பிறகு

அவர்கள் இங்கே வரும் வரை நாங்கள் திருப்தி அடைய மாட்டோம் முக்லிங்களுடைய தொடர்பு அவ்வளவு முக்கியமானது நல்ல நண்பர்களுடைய தொடர்பு அவ்வளவு முக்கியமானது நாளை மறுமையில் நல்ல நண்பர்கள் சொல்லுவார்கள் யா அல்லா என்னுடைய நண்பன் நரகத்தில் இருக்கும் பொழுது நான் சொர்க்கத்தில் நிம்மதியோடு எப்படி இருப்பது அல்லாஹ் சொல்லுவான் உன் நண்பன் நரகத்திலா சென்று அவனை அழைத்துக் கொண்டு வா என்று அழைத்துக் கொண்டு வருவான் வழக்குகள் எல்லோரும் கேட்பார்கள் நீ யாருடைய சிபாரிசால் வந்தாய் நபிமார்கள் உனக்கு சிபாரிசு செய்தார்களா இல்லை உனக்கு நல்ல அமல்கள் சிபாரிசு செய்ததா இல்லை என் நண்பன் எனக்கு சிபாரிசு செய்தான் அல்லாஹ் என்னை பாதுகாத்தான் குரான் சொல்லுகிறது ஹசனுல் ஒரு பெரிய விளக்கத்தை எதற்கு கொடுக்கிறார்கள் மும்மின்கள் நாளை மறுமையில் சிபாரிசு செய்வார்கள் சொர்க்கத்தில் சிபாரிசு செய்வார்கள்

அல்லாஹ் அடுத்து கூறுகிறான் எண்பத்தி எட்டாவது வசனம் ஒக்காலுத்தஹதர் ரஹ்மானு ஒலதா இந்த காபிர்கள் எந்த பரிந்துரையும் செய்ய முடியாத எந்த கண்ணியமான இடத்தையும் தங்களுக்கு உரித்தாக்கி கொள்ளாத நரகத்தையே தங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய இந்த காபிர்கள் சொல்லுகிறார்கள் ரஹ்மான் தனக்கு மகனை எடுத்துக்கொண்டான் கொண்டான் என்று ஒக்காலுத்தஹதர் ரஹ்மானு ஒவலதா லக்கத் ஜக்தும் ஷைஅன் இத்தா இவ்வளவே மோசமான அபாண்டமான பழச்சொல்லை அல்லாஹ்வின் மீது போடுகிறார்கள் இவர்கள் ரஹ்மான் தனக்கு மகனை எடுத்துக்கொண்டு என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையால் வானம் பிளக்கிறது பூமி பிளக்கிறது மலைகள் சுக்கு நொறுங்க காத்து எதை உணர்த்துகிறது ரஹமானுக்கு மகன் இருக்கிறது என்று ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுது வானம் பயப்படுகிறது அல்லாஹுடைய வேதனையை பூமி பயப்படுகிறது அல்லாஹுடைய வேதனையை மலைகள் பயப்படுகிறது அல்லாஹுடைய வேதனையை ஆனால் முஸ்லிம் உடைய உள்ளத்தில் எந்த உணர்வும் ஏற்படுவதில்லை அதை கேட்கக்கூடிய ஒரு முஸ்லிம் அது அவனுடைய கொள்கை என்று விட்டு சென்று ஒதுங்கி விடுகிறார் அதை விட்டு அவனை தடுப்பதற்கு அதை விட்டு அவனை அழைத்து வருவதற்கு அவனுக்கு உணர்வு ஏற்படுவதில்லை உணர்வில்லாத உணர்வுடைய அறிவு இல்லாத அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்புகளே இந்த வார்த்தையை பயப்படும் பொழுது ஏன் ஈமானை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஆரே உள்ள புத்தி உள்ள ஒரு முஸ்லிம் இந்த வார்த்தையை பயப்படவில்லை பறவை சுலைமான் சலாம் அவர்கள் தேடுகிறார்கள் எங்கே ஹுத் அதை பார்க்கவில்லையே அது ரொம்ப தூரம் எங்கே விட்டு என்னை சென்றது எங்கே சென்றது அனுமதி இல்லாமல் திருப்பி வரும்பொழுது சரியான காரணத்தை கொண்டு கொண்டு வரவில்லை என்றால் அதை நான் அறுத்து விடுவேன் கொண்டு விடுவேன் வேதனை தந்து விடுவேன் சுலைமான் இடத்திலே உதுகுது பறவை வேக வேகமாக வருகிறது சுலைமானே நீ அறிவாயா ஒரு கூட்டத்தை பார்த்தேன் ஒரு பறவை பேசுகிறது அல்லாஹ் குரானில் ஒரு பறவையின் பேச்சை பதிவு செய்கிறான் மறுமை வரும் வரை மறும மறுமை வரை இருக்கக்கூடிய குரானில் ஒரு பறவை பேசுவதை அல்லாஹ் தூதருடைய சமூகத்திற்கு பாடமாக ஆக்குகிறான் ஒரு பறவை சொல்லுகிறது சுலைமானே ஒரு கூட்டத்தை பார்த்தேன் அந்த கூட்டத்தை ஒரு அற ஒரு பெண் ஆட்சி செய்கிறாள் அந்த கூட்டமும் அந்த பெண்ணும் சூரியனுக்கு சுஜுது செய்கிறார்கள் சுலைமானே இவர்கள் அல்லாவிற்கு சுஜிது செய்ய மாட்டார்களா ஒரு பறவை கேட்கிறது அவன்தானே மறைவானவற்றை அறிபவன் அவன்தானே எல்லாவற்றையும் சூழ்ந்தறியக்கூடிய அறிவுள்ளவன் அந்த ரஹ்மானுக்கு இவர்கள் சுஜுது செய்ய மாட்டார்களா என்று ஒரு பறவை கேட்கிறது ஒரு பறவைக்கு இருக்கக்கூடிய உணர்வு கூட ஆரறி உள்ள ஈமானை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கு இல்லை என்றால் என்ன உணர்வோடு வாழ்கிறோம் என் நினைவோடு வாழ்கிறோம் அழைப்பு பணி எல்லாம் இந்த காலத்தில் அழைப்பாளர்களோடு முடிந்து விடுகிறது அழைப்பாளர்கள் என்று தனியாக இந்த ஜமா இந்த ஊரில் இந்த உலகத்தில் வசிக்கக்கூடிய சில மக்களோடு தாழ்வாவுடைய களம் என்பது முடிந்து விடுகிறது தால்வாவுடைய களம் அழைப்பு பணி ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் சொல்ல சொல்கிறான் குல்ஹாதி சொல்லுங்கள் இதுதான் நேரான பாதை இதில் இருந்து கொண்டு நானும் என்னை பின்பற்றக்கூடிய மக்களும் அல்லாஹுவின் பக்க மக்களை அழைப்போம் இப்போ தர்வாவை வை அல்லாஹு ரப்புலாலின் إن لقد جئتم شيئا إدا تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا